அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு விஜயதசமி. அன்னை துர்காதேவி எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் ஜெயிச்சு நமக்கு வெற்றி அளித்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது மனம் தூய்மை அடைய, நரம்பு சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் நீங்க, அது மட்டும் இல்லாமல் அன்னையினுடைய அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய லலிதாம்பிகையினுடைய எளிய தமிழ் ஆரத்தி ஸ்லோகம். ஜெயமங்கலம் லலிதா தேவிக்கும், ஜெயமங்கலம் காமேஸ்வரருக்கும், ஜெயமங்கலம் மந்திரினி தண்டநாதைக்கும், ஜெயமங்கலம் சர்வ சக்திக்கும், ஜெயமங்கலம் ஹயக்ரீவருக்கும், ஜெயமங்கலம் அகஸ்திய மாமுனிக்கும், ஜெயமங்கலம் சர்வ ஜனங்கட்கும், நமக்கும் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.